ஃபேமஸ் ஆக்டர் dhanush நடிப்புல உருவாகிற அவரோட 51வது படத்தை டைரக்டர் சேகர் கம்முலா டைரக்ட் பண்ணிட்டு வராரு. அந்த படத்துக்கு தாராவி அப்படின்னு பேர் வச்சிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. தமிழ் சினிமால இப்ப நல்ல படங்களை கொடுத்துட்டு வர dhanush நடிப்புல ரீசெண்டா வெளியான captain miller படம் மிகப்பெரிய அளவுல வரவேற்பு பெற்றிருந்துருச்சு. அந்த படம் வர பிப்ரவரி 9ஆம் தேதி அமேசான் பிரைம் OTT பிளாட்ஃபார்ம்ல ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த நிலையில அந்த படத்தோட ஒர்க்கை முடிச்ச ஆக்டர் dhanush இப்போ அவரோட 50வது படத்தோட ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிருக்காராம். பாப்பாண்டி படத்துக்கு அப்புறம் செகண்ட் டைமா dhanush டைரக்ஷன்ல இந்த படம் உருவாகுது. நிறைய முக்கியமான ஆக்டர்ஸ் இந்த படத்துல நடிச்சிருக்க நிலையில அந்த படத்தோட ஷூட்டிங் ஒர்க்கை dhanush அவர்களே முடிச்சிருக்காரு. அதே மாதிரி அந்த படத்தோட டைட்டில் என்ன, அதுல dhanush நடிக்கிற கேரக்டர் பேர் என்ன அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாருமே ஈகரா வெயிட் பண்ணிட்டு வந்தாங்க. இந்த நிலையில அந்த படத்தோட பேரு ராயன் அப்படின்னும் அந்த படத்துல dhanush ஓட கேரக்டர் பேரு காத்தவராயன் அப்படின்னு தகவல் வெளியாகி இருக்கு. ஆனா இதை பத்தி படத்தோட டீம் சைட்ல இருந்து அதிகாரப்பூர்வமா அனௌன்ஸ் பண்ணல. D50 படத்தோட ஒர்க்கை முடிச்சிருக்கிற dhanush இப்ப அவரோட 51வது படத்துக்கான ஒர்க்கை ஆந்திர பிரதேசத்துல மேற்கொண்டுட்டு வராரு. அது மட்டும் இல்லாம அவர் மறுபடியும் ஒரு படத்தை டைரக்ட் பண்ண போறாருன்னு தகவல் வெளியாகி இருக்கு. ஸோ மக்களே, dhanush ஓட அடுத்த படத்துக்காக யாரெல்லாம் ஈகரா வெயிட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன் கூட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க.